Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம் மாடல் கொஷின் பேப்பர், இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர் தான். மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இது Tamil medium question paper. Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கான channel இது. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அப்கமிங் வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓவரால் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது வந்து எட்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. எயிட் கொஷின்ஸ். ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையுமே ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ ஒன் மார்க்ஸ் எயிட் மார்க்ஸ்னால் அந்த எயிட் அவுட் ஆஃப் எயிட், அதில் ஒரு மார்க்கு கூட நமக்கு குறையக்கூடாது. அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரிப்ரேஷன் தரோவாக இருக்கணும், சரிங்களா? ஸோ ப்ளீஸ், ஏன்னா அது இப்போ ஒன் மார்க்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான ப்ரிப்ரேஷன் டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம பெரிய சம்ஸ் பார்க்குறதோ இல்லை டீட்டெயிலு பேராகிராஃப் மாதிரி படிக்கிறத காட்டிலும் ஒன் மார்க்ஸ்க்கான டைம் டியூரேஷன் கம்மி. அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப ஈஸி. அதனால் அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதில் நமக்கு எந்த மார்க்கும் குறையாத அளவுக்கு நம்ம தரோவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ எயிட் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது எவையேனும் ஆறு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். இதில் கட்டாய வினாவும் கொடுத்துருக்காங்க. எனி சிக்ஸ் நம்ம ஆன்சர் பண்ணோம். இது வந்து இரண்டு மதிப்பெண் வினா. அதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் கொஷின் வந்து கம்பல்சரி கொஷின். எனி சிக்ஸ் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். இதில் வந்து அப்போது எனி ஃபைவ் நம்ம ஆன்சர் பண்ணணும். சிக்ஸ்த்து கொஷின் எது? கம்பல்சரி கொஷின் சிக்ஸ்டீன். அதனால் ஸோ ஆல்ரெடி வந்து பப்ளிக் எக்ஸாம் டேட் நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப வந்து இன்னும் டேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னா ஜஸ்ட் உங்களோட ஒர்க்ஸை வந்து உங்களோட எஃபர்ட்டை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிவிடுங்க. இல்லை மேம் நான் நார்மலாக வந்து எல்லாத்துலேயுமே நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஃபர்ஸ்ட் மார்க்குக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிவிடுங்க. டைமிங் டியூரேஷன் கொஞ்சம் நெருங்கிடுச்சு. ஓ இப்போ சிக்ஸ்டீன்த் கொஷின் கம்பல்சரி கொஷின், அதை நம்ம சாய்ஸில் மிஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் மேக்ஸா ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸை முடிச்சிருங்க. அதுக்கடுத்த பார்ட் ஜாமெட்ரி கிராஃப், இதில் நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது. So next Roman number three, எவையேனும் நான்கு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கும் ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். இதுலேயும் கம்பல்சரி கொஷின் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி தேர்ட் வந்து compulsory question. So one mark geometry graph இது எல்லாமே தரோவாயிட்ட பிறகு இம்பார்ட்டன்ட் கொஷின் எதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்ற கொஷின்ஸை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தரோவாக பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து ஃபைனலாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போது மேக்ஸிமம் வந்து நம்ம எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்ற ஒரு கான்ஃபிடென்ஸே நமக்கு தைரியமாக ஃபேஸ் பண்ண வைக்கும் எக்ஸாமை, சரிங்களா? அதனால் இப்போ நம்ம செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா second midterm test plus half இயர்லிக்கும் சேர்த்த மாதிரி, ஏன்னா அரையாண்டு இன்னும் ஒரு ஒன் மந்தில் அடுத்து இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ண மாதிரி வந்துடும். ஸோ நமக்கு வந்து ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும்னா one day second midterm test தான் வந்து எழுதுகிறோன்றதை காட்டிலும் ஹாஃப் இயர்லிக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுங்கள்.
தேர்ட் டுவெண்ட்டி தேர்ட் கொஷின் வந்து கம்பல்சரி கொஷின் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரோமன் நம்பர் ஃபோர், அனைத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். Two into five ten marks. இதுதான் நான் சொன்னேன். இந்த பத்து மதிப்பெண் நமக்கு எக்காரணத்தை கொண்டும் மிஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி ஒரு எயிட் ஒன் மார்க்ஸு ப்ளஸ் இது எயிட்டீன் மார்க்ஸு ஃபிஃப்டியில் வந்து nearly twenty percentage of marks வந்து ஒன் மார்க்கும் ஜாமெட்ரி கிராஃப் முடிக்கும் போது தரோவாக இருக்கும் போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ரிமைனிங் எயிட்டி பர்சன்ட் வந்து டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அந்த ரிமைனிங் கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதெல்லாம் படித்து அதில் கவர் பண்ணிடலாம். இது இந்த twenty four and twenty five நீங்கள் அட்டன் பண்ணும்போது மேக்ஸிமம் ஒரு மிஸ்டேக் கூட வரக்கூடாது. இதில் மட்டும் டென் அவுட் ஆஃப் டென் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கிராஃப்லேயும் ஜாமெட்ரிலையும் எந்த மிஸ்டேக்ஸும் வராமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் ஏதாவது மிஸ் மிஸ்டேக்ஸ் இருந்தால் அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணி கண்டினியூ பண்ண வேண்டாம். அது எக்ஸாம்க்குள்ளே நீங்கள் வந்து எங்கே லேக் ஆகுறீங்க கிராஃப்லேயோ ஜாமெட்ரிலையோ அதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.